நீங்க இல்லாம நம்பங்கிறது இல்ல.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஓகே சார், நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
ம்.
சார், நம்ம ஷாப் வந்து எங்கே சார் லொக்கேட் ஆயிருக்கு?
வணக்கம், எஸ்கேவி நேச்சுரல் இலவமஞ்சி மெத்த கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேத்துக்குமார் பேசுகிறேங்க. நம்ம கம்பெனி வந்து பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா மயிலம்பாடி ரங்க நகருங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே வந்து நம்ம வந்து 30 வருஷமாக இலவமஞ்சி மெத்த தலகாணி நேச்சுரலாக 100% பியூர் இலவமஞ்சி, அதேமாரி பியூர் காட்டன் கிளாத்தில் மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பாம்பே டைங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்லையும் கரூர் காட்டன் கிளாத்தில் விலை கம்மியாகவும் குவாலிட்டி அதிகமாகவும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நாம் என்னென்ன ரேட்டில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், எப்படி டெலிவரி கொடுக்குறோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோவில் விரிவாக தெளிவாக சொல்கிறேங்க.
என்ன சார் இதெல்லாம் உருட்டி வச்சிருக்கீங்க? இதெல்லாம் என்ன டைப் ஆஃப் பெட் சார்?
சரி, இது வந்து ரோலிங் பெட்டு. இது வந்து 2.5க்கு 6ங்க. ஹாஸ்டல் பிஜேகேக்கு யூஸ் பண்ணுறது. ஒரு தலகாணியோட 1600 ரூபாய்க்கு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 1600 ரூபாய்க்கு.
வெறும் 1600 ரூபாங்க. குவாலிட்டி ஹை குவாலிட்டி பியூர் இலவமஞ்சி தான், இலவமஞ்சி தவிர வேற எதுவும் கிடையாது. இது வந்து 3க்கு 6ங்க. 3க்கு 6 பெட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு பெட்டு கூட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதோட லென்த் பெர்த்து பாருங்க. இது வந்து பார்த்தோம்னா 2000 ரூபாய்க்கு ஒரு தலகாணியோட கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு அடுத்ததா 4க்கு 6, 4க்கு 6 எல்லா பெட்டுமே இங்க பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஹை லுக்கா இருக்கும். சுத்தமான இலவமஞ்சி, இலவமஞ்சி தவிர வேற எதுவும் நம்ம தயார் பண்ணி தர மாட்டோம். அதே மாதிரி பார்த்தோம்னா கிளாத் வந்து பியூர் காட்டன் கிளாத்து தான் நம்மகிட்ட இருக்கும். ஹை லுக்கா இருக்கு. இதுக்கு ஒரு தலகாணி இடம் வருங்க. ஒரு தலகாணி இடம் 2600 ரூபா, 4க்கு 6.25.
இது மட்டும் ஏன் சார் ரேட்டு கூட 2600 ரூபா?
4 அடிங்க, 4 அடிங்க.
ஓகே
4 அடி பெட்டு நீங்க வெளி மார்க்கெட்ல இது கேட்டீங்கன்னா இது வந்து 4000 ரூபா சொல்லுவாங்க. ரோலிங் பெட்டு 3500 ரூபா சொல்லுவாங்க. 3 அடி 2.5 அடி 3000 ரூபா சொல்லுவாங்க. அதே நாம கொடுக்கக்கூடிய கரூர் காட்டன் கிளாத்து 6 inch, 5 to 6 inch thickness 3 அடி பட்டு 5000 ரூபா சொல்லுவாங்க. 4 அடி பட்டு 7000 ரூபா சொல்லுவாங்க. 5 அடி பட்டு 10,000 ரூபா சொல்லுவாங்க. 6 அடி பட்டு 12,000 ரூபா சொல்லுவாங்க. அப்படியே நம்மகிட்ட விலை பாதி விலை தான் இருக்கும், குவாலிட்டி ஹையா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு மெத்த தேவைன்னா உங்களோட கஸ்டமைஸ் அளவு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன மாடல் வேணும்னு சொல்லுங்க. எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம். கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க. உங்க வீடு தேடி வருங்க. நீங்க ரிசீவ் பண்ணிட்டு அமௌண்ட் பேமெண்ட் பண்ணலாங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்கு.
சார், இதெல்லாம் என்ன வெரைட்டிஸ் ஆஃப் மெத்த சார்?
இது வந்து சிங்கிள் பெட்டுங்க. 3க்கு 6, ஒரு ஆள் கம்பல்டபுளாக படுத்துக்கலாம். ஒரு மெத்தையோட விலை வந்து பார்த்தோம்னா 3500, 3000 ரூபாங்க. சாரி, ஒரு மெத்தையோட விலை 3000 ரூபா.
ஓகே, வெறும்
தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரி. பியூர் இலவமஞ்சிங்க. இலவமஞ்சி தவிர வேற எதுவும் கிடையாது. 100% பியூர் இலவமஞ்சி, இலவமஞ்சி தவிர வேற எதுவும் கிடையாது. ஒரு மெத்தை ஒரு தலைகாணி 3000 ரூபாங்க.
இது நீங்கள் குதிங்க, அதெல்லாம் நல்லா இருக்கும்.
இதில் ஏறிலாம் குதிக்கலாமா?
அதெல்லாம் இந்த நல்லா சாஃப்ட்னஸ் நல்லா இருக்கும்.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா?
உங்களுக்கு கிழிச்சு கூட காமிச்சிடுறான். உள்ளே வந்து இலவமஞ்சி விலை கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்ட்டு இலவமஞ்சி போட மாட்டேன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு கிழிச்சு கூட காமிக்கிறேன் விலையெல்லாம் சொல்லிட்டு. அடுத்ததை பார்த்தோம்னா 3 காரைகளுக்கு அடுத்தது 4 காரைகால். இந்த பெட்டு 4 காரைகால். இது வந்து 2 பேர் கம்பல்டபுளாக படுத்துக்கலாம். இதுக்கு 2 தலகாணி வரும்.
ஒரு 2 பேர் படுக்கலாமா? ஆ,
2 தலகாணி வரும். இதோட விலை வந்து 4000 ரூபா. குவாலிட்டி ஹையாக இருக்கும். கரூர் காட்டன் கிளாத்து. இது வந்து பார்த்தோம்னா 5.5 to 6 inch thickness இருக்கும். அதேமாதிரி நம்மளது ஏஸ்பேர் காட்டன் கிளாத்தில் எடுத்துட்டிங்கன்னா 7 இன்ச்சு திக்னஸில் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து 1 வருஷம் கேரண்டி வாரண்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
டெலிவரிலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணுறீங்களா சார்?
டெலிவரி தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி. அதே அதர் ஸ்டேட்னா டெலிவரி காஸ்ட்டில் 50% அமௌண்ட் வரும். அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரியிலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா இது குயின் சைஸு.
வெயிட்டாக இருக்குது சார்.
இதோட வெயிட் வந்து பார்த்தோம்னா 14 to 15 kilo தான் வெயிட் வருங்க. 2 தலகாணி வந்துருங்க. இது வந்து பார்த்தோம்னா 5000 ரூபா. வெறும் 5000 ரூபா. 3 பேர் கம்பல் டவுலாக படுத்துக்கலாம். வெறும் 5000 ரூபாய்க்கு ஒரு மெத்தை 3 தலகாணி.
3 தலை.
இதுக்கு அடுத்தது கிங் சைஸுங்க. கிங் சைஸு இது வந்து ஒரு ஃபேமிலியே படுத்துக்கலாம். இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் கம்பல் டவுலாக படுத்துக்கலாம். இது பாருங்க, கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இதுக்கு வந்து 3 தலகாணி வருங்க. 3 தலகாணியோட 6000 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாமே பியூர் இலவமஞ்சி, பியூர் இலவமஞ்சி, பியூர் காட்டன் கிளாத்து. அதே மாதிரி பார்த்தோம்னா ஹை லுக்கா டபுள் லேயர் பேக்கிங்ல நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது வந்து பாம்பே டையிங் ஏஸ்பயர் காட்டன் கிளாத்தில் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். கிளாத் வெரைட்டி காமிக்கிறோம். அதே மாதிரி பாம்பே டையிங் ஏஸ்பயரில் வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுங்கிறத நம்ம வாங்க நம்மளோட ப்ராசஸிங் யூனிட்ல பார்க்கலாம்.
என்ன சார் சைஸ் எல்லாம் எந்த மாதிரி சார்?
சார் இது வந்து பார்த்தோம்னா நாங்கள் அங்கே சொல்லி இருந்தோம்ல, பாம்பே டையிங் ஏஸ்பயர் காட்டன் கிளாத்தில் டபுள் லேயர் பேக்கிங்கில் ஹைஜீனிக்காக பண்ணக்கூடியது.
இப்போ துணியெல்லாம் பக்காவாக இருக்குது சார்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமாம், எல்லாமே கிளாத்தும் சரி இதோட வேலைப்பாடும் சரி ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். இது வந்து சிங்கிள் பெட்டு 5500 ரூபாய்க்கு ஒரு தலகாணியோட தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். கவர் விரிப்பு, பில்லோ கவர், பெட் ஸ்ப்ரெட்டு இதுக்கு எல்லாமே ஃப்ரீயாக வந்துடும்.
இதெல்லாம் நல்லா உயரமாக தெரியுது.
ஆமாம், 7 இன்ச்சு திக்னஸ் வருங்க. அங்கே பார்த்தது கரூர் காட்டன்லாம் 5 to 5.5 அந்த திக்னஸாக வரும். இது 7 இன்ச்சு திக்னஸ் டபுள் லேயரில் வரும். இதெல்லாம் 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தோம்னா குயின் சைஸுங்க. இது வந்து 11,500 ரூபாய்க்கு காம்போ செட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது கிங் சைஸு 13,800 ரூபாய்க்கு காம்போ செட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம். அது வந்து பார்த்தோம்னா டபுளுங்க, 4 காரு டபுளுன்னு சொல்லுவோம், 4 காரே காலு. அது வந்து பார்த்தோம்னா 8,500 ரூபா காம்போ செட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு மெத்த, 2 தலகாணி, கவரு, விரிப்பு, பில்லோ கவரு, பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு 8,500 ரூபாங்க.
மொத்தமே 8500 தானா?
இதுக்கு பூராமே கவர் விரிப்பு இந்த பாம்பே டையிங்கில் எடுக்கிறதுக்கு பூராமே கவரு, விரிப்பு, பில்லோ கவர், பெட் ஸ்ப்ரெட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்துருங்க.
ஓகே.
இந்த கிளாத்து ஹைஜீனிக்காக இருக்கும். இந்த கிளாத் வந்து நம்ம கம்பெனி எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸில் மட்டும்தான் இந்த Bombay dyeing cotton Aspire Bombay dyeing cotton கிளாத்தில் தயார் பண்ணி கொடுக்க முடியும்.
நம்ம இங்கே தான் தயார் பண்ணுற இடமா சார்?
ஆமாங்க, இங்கே தான் ப்ராசஸிங் ஃபைனல் டச்சிங் இதுதாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா பியூர் இலவ மஞ்சில் மட்டும்தான் நாம் பியூர் இலவ மஞ்சிங்க.
ஓகே. இதுதான் பியூர் அளவாக இருந்துச்சா சார்?
இலவ மஞ்சினா உங்களுக்கு லைட் சாண்டல் கலரில் தான் இருக்கும். இதை பாருங்க, கையில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் இருக்காது, சாஃப்ட்னஸும் ஹை சாஃப்ட்னஸாக இருக்கும்.
சாஃப்டாக இருக்குது. ஓகே.
எல்லா பெட்டுமே நாங்கள் தயார் பண்ணுறது பூராமே டபுள் லேயர் பேக்கிங்கில் தான் தயார் பண்ணுவோங்க. மெயினாக டபுள் லேயர் பேக்கிங்கில் தான் தயார் பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் அதோட லைஃப் டைம் அதிகமாக வருங்க.
ஓகே.
5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம்னா அதுக்கு வந்து எங்களோட வேலைப்பாடு அதிகமாக இருக்கும். அதேமாதிரி கிளாத்தோட டிஃப்ரெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப மாற்று வேறுபாடாக தெரியும். இந்த பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்து நீங்கள் வெளி மார்க்கெட்டில் 10 கடைங்கிறது 20 கடையில் விசாரிச்சுட்டு எங்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
உள்ள இலவாம் வச்சு வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிடுவாங்களோ?
ஆமாம், உள்ள இலவ மஞ்சி பாக்ஸ் பாக்ஸாக வச்சு இந்த பாக்ஸ்ல இருந்து அந்த பாக்ஸுக்கு நகராமல் டிச் பண்ணி தயார் பண்ணி கொடுத்துருவோங்க.
அப்போ ஸ்டேபிளாக இருக்கும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
என்ன சார் நம்ம கடையில் எங்கே பார்த்தாலும் வெறும் கிளாத்தாக இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்குது. என்ன எங்கே சார்?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இது பூராமே பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்துங்க. ஒரு மாசத்துக்கு 6 காம்போ 6 டிசைன் இறங்குங்க. இது இந்த மாதம் இறங்குன டிசைனு, அது பூரா போன மாதம் அதுக்கு முந்தின மாதம் இறங்குற டிசைனு. கஸ்டமருக்கு அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலரில் ப்ராசஸ் பண்ணி கொடுப்போம். எல்லாமே original Bombay dyeing cotton cloth மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவரு எல்லாமே இந்த பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் வாங்கக்கூடிய கஸ்டமர்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கவர் விரிப்பு, ஃபில்லோ கவர், பெட் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அதுவும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க கவர்லேருந்து.
ஆமாங்க, அது ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறோம். ஏன்னா இந்த பெட்டோட கிளாத்தோட ரேட் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். Original Bombay dyeing Aspire cotton cloth, Karur cotton மாதிரி அதை விட இது 5 மடங்கு ஹையாக இருக்கும். இதில் போடக்கூடிய மெத்தை பூராமே டபுள் லேயரில் நம்ம ப்ராசஸ் பண்ணுவோம். அது எப்படிங்கிறத ப்ராசஸ் யூனிட்ல காமிக்கிறோம். இங்கே
இது என்ன சார் ரொம்ப அகலமான பெருசாக ஒரு பெத் வச்சுருக்கீங்களே?
சார் இது கிங் சைஸு. இது வந்து பார்த்தோம்னா 13,800 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே
ஒரு மெத்தை 4 தலகாணி, மெத்தை கவரு, தலகாணி கவரு, மெத்தை விரிப்பு எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு திக்னஸ் இருக்கும். டபுள் லேயர் பேக்கிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, டபுள் லேயர் பேக்கிங்.
ஆமாங்க, டபுள் லேயர் பேக்கிங்கில் இதெல்லாம் பாம்பே டையிங் ஆஸ்பயரில் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ஹை குவாலிட்டியான ஹைஜீனிக் கிளாத்து, ஹைஜீனிக்கான பெட்டுன்னு பாருங்களேன்.
ஓகே.
இது நம்ம கம்பெனியில் விலை கம்மியாகவும் வாங்கிக்கலாம், குவாலிட்டியாக ஹைஜீனிக்காக, அதாவது நல்லா ஹை கிளாத்து, ஹை குவாலிட்டி கிளாத்தில் மீடியமாக இருக்கும். அதாவது விலை வந்து ரொம்ப ரொம்ப நியாயமாக இருக்கும், குவாலிட்டி ஹையாக இருக்கும். அதுலேயும் வாங்கிக்கலாம், என்ன மாடல் வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்க
நம்ம ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை ரீட்டெயில் பண்ணுறீங்களா சார்?
சார். அதாவது ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டெயிலில் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே,
ஹோல்சேல் ரேட்லேயே ஒரு பெட்டு கேட்டாலும் அதே விலை தான், 100 பெட்டு கேட்டாலும் அதே விலை தான்.
அதே விலை தான்.